ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. குருக்ஷேத்திரம் பாரத யுத்தம் நடந்த இடம். குருவேர் தலையில் அணியும் வாசனை வேர். குருகுலவாசம் ஆச்சாரியனின் திருமாளிகையில் வசித்தல். குரோதம் கோபம். குழவி குழந்தை. குலசேகரர் குலசேகராழ்வார். குலசேகரப்படி சந்நிதியில் கர்ப்பகிரகத்திற்கு அடுத்த வாசற்படி. குளிர்ச்சி தன்மை. குகப்பெருமாள் ராமனின் நண்பன் குகன். குமாரன் மகன். கேணி கிணறு. கேசவன் பகவான். கேழல் வராகம். கைதை தாழை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.